செழியின் நாட்குறிப்பு. புது சவாலும் அம்மா கற்றுக்கொண்ட பாடமும். வழக்கம் போல காலையில் சாப்பிட்டு முடிச்சிட்டு ஒரு குட்டி தூக்கம் போடலான்னு என்னோட படுக்கையில் போய் படுத்தேன். கொஞ்ச நேரம் ரொம்ப நல்லா தூங்கிட்டேன் போல. திடீர்னு ஏதோ குறு குறுன்னு எங்கள் வீட்டு ஆளுங்க என்னை பார்க்குற மாதிரியே இருந்துச்சு. சரி, என்ன விஷயம் தெரியலன்ட்டு தூங்கி எழுந்து நேரம் சமையலறைக்கு போனேன். அங்கே தான் அதிர்ச்சி காத்திருந்துச்சு. ஏதோ ஒரு தடுப்பு வச்சுட்டாங்க. நான் பாட்டுக்கு சமையலறைக்குள்ளே வந்துட்டு போயிட்டு இருக்கேன்னு இப்படி செஞ்சுருக்காங்களாம். இது நியாயமான நான் பார்த்ததுக்கு நீ பாட்டுக்கு உள்ளே வர்றது உனக்கு நல்லதில்லை அப்படின்னு பதில் சொல்கிறாங்க. தாண்டி போக முடியுமான்னு பார்த்தேன். ஆனால் எட்டி பார்க்கவே கஷ்டமாக இருந்துச்சு. அதுவும் முன்காலில் ஒன்றே ஒன்று தான் எட்டி வைக்க முடிஞ்சது. சரி, இனிமே எனக்கு தெரியாமல் அம்மா உள்ள எதை வேணா சாப்பிட்டுக்கலாம், இது சுத்த போங்குப்பா. ஆனால் என்னால் இதை ஒத்துக்கவே முடியல. எனக்கு ஒரு வேகம் வந்துச்சு பாருங்க. நல்லா பயிற்சி பண்ணால் அந்த தடுப்பை தாண்டிடலாம்னு நான் முடிவு பண்ணேன். வீட்டில் இருக்கிற எல்லா பயிற்சி கருவியையும் பயன்படுத்திக்கலான்னு முடிவு பண்ணேன். இது ரெசிஸ்டன்ஸ் பேண்டாம். சரி, இதில் கொஞ்சம் பயிற்சி பண்ணி வைப்போம். இது கர்லாக்கட்டியாம், மூணு வச்சுருக்காங்க. எனக்கு எது ஒத்து வரும்னு பார்த்துட்றேன். இப்போதைக்கு கர்லாக்கட்டியை தூக்க முடியாது போல இருக்கு. இதில் உட்காந்தாலே பலம் வந்தால் நல்லாயிருக்கும். தினமும் கொஞ்ச நேரம் எல்லாத்து மேலேயும் உட்காந்துக்கலாம். எப்படியோ நான் செஞ்ச பயிற்சினால முன்கால் ரெண்டையுமே தடுப்பு மேலே வச்சு நல்லா எட்டி பார்க்க முடிஞ்சது. பரவாயில்ல, இதுதான் விடாமுயற்சி வெற்றி தரும்னு சொல்லுவாங்க போல. அம்மா கற்றுக்கிட்ட பாடம். நாய்க்குட்டிகளுக்கு குறிப்பிட்ட காலகட்டத்தில் பய உணர்வு ஏற்படும். சில புதிய பொருட்கள் மற்றும் புதிய அனுபவங்கள் அவங்களுக்கு பயத்தை ஏற்படுத்தலாம். அது மட்டுமல்ல, ஏற்கனவே அவங்க வச்சு விளையாடிக்கிட்டு இருந்த பொம்மைகளை பார்த்தா கூட பயம் உண்டாகலாம். இதை ஆங்கிலத்தில் ஃபியர் பீரியட்னு சொல்லுவாங்க. இது பொதுவாக நாய்க்குட்டிகளுக்கு எட்டாவது வாரம் தொடங்கி பதினோராவது வாரம் வரை நீடிக்கலாம். இரண்டாவது கட்டமாக ஆறாவது மாசத்துல இருந்து பதினான்காவது மாதம் வரைக்கும் இந்த பயம் ஏற்படலாம். இது புரிஞ்சுக்கிட்டு செல்லப்பிராணியோட குடும்பத்தினர் அனுசரணையாக நடந்துக்க வேண்டியது மிகவும் அவசியம். பயத்தை போக்க மென்மையான வழிமுறைகளை மட்டும்தான் கையாளணும். அவங்க எதை பார்த்து பயப்படுறாங்களோ அதை அங்கேருந்து அப்புறப்படுத்தி மெல்லமாக கொஞ்சம் கொஞ்சமாக அதை மீண்டும் பழக்க முயற்சிக்கலாம். நடைப்பயிற்சியின் போது குறிப்பிட்ட இடத்துக்கு திடீர்னு போக மறுத்தா அந்த இடத்துக்கு வலுக்கட்டாயமாக அழைச்சிக்கிட்டு போவதை தவிர்ப்பது நல்லது. கொஞ்சம் கொஞ்சமாக பேசி பேசி தைரியத்தை வரவழைப்பது தான் நல்லது.
நாய்க்குட்டிங்க விஷயத்தில் பொறுமையை கடைபிடிக்கிறது மிக மிக அவசியம். அவங்க உங்களை முழுமையாக நம்பணும்னா, உங்களோட குட்டிக்கும் உங்களுக்குமான பந்தம் வாழ்நாள் முழுவதும் நீடிக்கணும்னா, அவங்களோட உணர்வுகளுக்கு உரிய மதிப்பை வழங்குவது மிக மிக அவசியம். எங்கள் வீடியோ பதிவை பார்த்ததற்கு மிக்க நன்றி. உங்களுக்கு எங்கள் வீடியோ பிடித்திருந்தால் சப்ஸ்கிரைப் செய்யவும், பிறருக்கு பகிரவும்.